காந்தா சத்யராஜ் வீட்ல சோஃபால கவலையா உக்காந்து இருந்தாங்க. பிரியா ராகுல் அந்த பக்கம் இந்த பக்கம் போய்கிட்டு இருந்தாங்களே தவிர அவங்கள பார்த்து பேசவே இல்ல. இன்னொரு பக்கம் பிரியாவோட அப்பா அம்மா பிரியாவை பார்க்க வந்தாங்க. பிரியா அவங்க முன்னாடி வந்து நின்னா. அப்பா அம்மா, இதுதான் நீங்க வர நேரமா? வெயில் எப்படி அடிக்குது பாத்தீங்களா? உன்னை பார்க்கணும் போல தோணிச்சிமா, அதனாலதான் வந்தோம். மாமா நல்லா இருக்கீங்களா? நாராயணா சத்யராஜ பேச வச்சாங்க. ஆனா சத்யராஜ் பேசவே இல்ல. நாராயணா மோகன் மூஞ்சிய பார்த்தாரு. அத கவனிச்ச காந்தம்மா அங்கிருந்து வந்து சாந்தம்மாவை பார்த்து, சாந்தா நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கேன் அண்ணி. அண்ணன் ஏன் பேச மாட்டேங்கிறாரு? பேசினாலும் மூஞ்சி அந்த பக்கம் திருப்புறாரு. அதெல்லாம் அப்புறமா பேசலாம், வாங்க வந்து முதல்ல சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பிரியா, சாந்தா, காந்தம்மா ஒரு பக்கம் உக்காந்தாங்க. அம்மா, என்னோட மாமனாருக்கு 5 ஏக்கர்ல மாங்காய் தோப்பு இருக்கு. இந்த வருஷம் வந்த மழையால மாங்காய் பாதிக்கு பாதி நாசமாச்சு. மிச்சம் இருக்கிறத விக்க முடியாம கூலி ஆளுங்களுக்கு சம்பளமும் கொடுக்க முடியல. ரொம்ப குறைவான விலைக்கு கூட அத விக்க முடியல. அதுக்காக அத வீட்லயே வச்சிருந்தா இப்படிதான் பைத்தியம் பிடிக்கும். வந்த விலைக்கு அத வித்துட்டு போனா அதுல வர காசுல ஆளுங்களுக்கு கூலி கொடுக்கலாம் இல்ல? அதுக்கு தான் மாமா ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு சாப்பாடு கூட சாப்பிடாம யாருகிட்டயுமே பேசாம ரொம்ப நாளா இருக்கிறாரு. இதெல்லாம் அங்கே உக்காந்து கேட்டுக்கிட்டு இருந்த நாராயணா சத்யராஜ் கிட்ட பேச அவர்கிட்ட வந்தாரு. சத்யராஜ சமாதானப்படுத்த பார்த்தாரு. டே சத்யராஜ், நீ கவலைப்படுறது பார்த்தா எனக்கும் கஷ்டமாதான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, இதெல்லாம் நம்ம கையில இல்லையே. இதெல்லாம் இயற்கை செய்யற வேலை. என்னோட நேரம் சரியில்லைன்னு பாக்குறதுக்காக பஞ்சாங்கத்தை கூட பார்த்தேன்டா. என்னோட கையில இருக்கிற காசை கூட பசலு நல்லா வரட்டும்னு அது மேலேயே போட்டேன். இப்போ எதுவுமே இல்லாம போச்சு. கூலி ஆளுங்களுக்கு குடுக்கறதுக்கு காசு கூட இல்லாம ரொம்பவே கஷ்டப்படுறேன். இருக்கிற காய்க்கு சரியான விலை கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்கடா. என்னடா செய்யறது நானு? போனா போட்டோம்டா, வந்த விலைக்கே வித்துருடா. என்னோட மாங்காய் பழத்தை எப்பவாவது பாத்திருக்கியா? அத வெளிநாட்டுக்கு கூட விக்கிறாங்க. அதுக்கு சரியான விலைய கொடுக்காம குறைவான விலைக்கு கேக்குறாங்க. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சது நானு, அதுக்கேத்த பலன் கிடைக்கலன்னா போனா போகட்டும் விடு. நாராயணா கொஞ்ச நேரம் யோசிச்சாரு. சத்யராஜுக்கு ஏதான உதவி செஞ்சு நஷ்டத்திலிருந்து காப்பாத்தணும்னு. அதுக்கு ஒரு சரியான ஐடியாவை தன்னோட கையில வச்சிருந்தாரு நாராயணா. இப்ப உங்ககிட்ட எவ்வளவு காய்ங்க இருக்கு? ஒரு டன்னு வரைக்கும் இருக்கு. அதுல கொஞ்சம் பழுக்கல.
சரி, சரியான லாபம் வரலன்னா கூட பரவாயில்ல, நஷ்டம் வராத மாதிரி பாத்துக்கலாம். முதல்ல நீ வேலைக்கு கொஞ்சம் ஆளுங்களை கூப்பிடு. நீ என்ன செய்யலான்னு யோசிக்கிற? மேங்கோ குல்ஃபி. அது ஆவுற வேலையா? டேய், நீ முதல்ல வேலைக்கு ஆளுங்களை கூப்பிடு, மத்த வேலைய நான் பாத்துக்கிறேன். நாராயணா தன்னோட மருமகனான ராகுல கூட்டிக்கிட்டு வெளியே போனான். நாராயணன் சொன்ன மாதிரி சத்யராஜ் கூலி ஆளுங்களை கூட்டிட்டு வர போனான். அன்னைக்கு சாயங்காலம் நாராயணா எல்லார கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சாரு. 3 டன் மாங்காய் பழம்னா சாதாரணமான விஷயம் இல்ல. அதை வித்து நம்மளுக்கு லாபம் வரலன்னா கூட பரவாயில்ல, அதனால நமக்கு நஷ்டம் மாத்திரம் வரவே கூடாது. எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, அதுதான் மலாய் மாங்காய் குல்ஃபி. அதை யாரு அண்ணன் வாங்குவாங்க? ஐயோ பைத்தியக்கார தங்கச்சி, இந்த வெயில் காலத்துல மாங்காக்கு எவ்வளவு டிமாண்ட் இருக்குன்னு தெரியுமா? மாங்காய் குல்ஃபினா பசங்க எப்படி சாப்பிடுவாங்க தெரியுமா? அது எதுக்கு, நானே எத்தனையோ தடவை சாப்பிட்டு இருக்கேன். அதுக்கு தான் உங்களுக்கு சுகரு 5 மடங்கு அதிகமாயிருக்கு. கேட்டீங்களா? அவ்வளோ நல்லா இருக்கு மாங்காய் குல்ஃபின்னு சொன்னா. இந்த வாட்டி என்னோட பேச்ச கேளுங்க. அது சரியப்பா, நம்ம என்ன செய்யறது? நான் கொஞ்சம் ஆளுங்களை கூப்பிட்டு இருக்கேன் மருமகளே. மாங்காவை அவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க, மத்த வேலைய நம்ம தான் செய்யணும். அதுல என்ன இருக்கு, நாங்க 3 பேரும் இருக்கோம்ல, அப்படியே பேசிக்கிட்டு வேலை செஞ்சா போச்சு. அப்போ செஞ்சதை நம்ம வீட்டு முன்னாடி வச்சுதான் விப்பீங்களா? அம்மா வாயாடி, அதுக்கு தான் உன்னோட அண்ணன் மகன் 2 பேரும் போய் கடையில ஆர்டர் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம கடைக்கு கொண்டு போய் கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் எதுக்கு யோசிக்கணும், வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். எல்லாருமே சேர்ந்து மாங்காய் குல்ஃபி செய்ய ஆரம்பிச்சாங்க. ஒரு மாங்காய் பழம் கூட வேஸ்ட் ஆகாத மாதிரி ரொம்ப கிளீனா ரொம்ப நல்லாவே வேலை செஞ்சாங்க. பிரியா, சாந்தம், காந்தம் மாங்காய் குல்ஃபிய வீட்டுக்குள்ள செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வெளிய ஆளுங்க மாங்காவை பிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி செஞ்ச குல்ஃபிய நாராயணா அவனோட மருமக ஷாப்புக்கு சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி கொஞ்சம் காசை சம்பாரிச்சாங்க. இப்படி இவங்க கஷ்டப்பட்டு செஞ்ச குல்ஃபிய நினைச்ச மாதிரி விக்க முடியல. வேலைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆரம்பிச்ச வேலைய செஞ்சே முடிக்கணும்னு எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. இப்படி இருக்கும்போது பக்கத்து வீட்டு பார்வதி அம்மா கல்யாண விஷயத்த பத்தி சொல்ல காந்தம்மா வீட்டுக்கு வந்தாங்க. என்னம்மா காந்தா, அடுத்த வாரம் என்னோட மகளுக்கு கல்யாணம், நீங்க எல்லாருமே வரணும். ஆ, கண்டிப்பா வரோம். சாப்பாடெல்லாம் ரொம்ப நல்லா ஏற்பாடு பண்ணிருக்கோம். எதுக்குமே எந்த குறையும் இல்ல. நீங்க பார்த்தாலே ஆச்சரியப்படுவீங்க. அப்பா, அவ்வளவு நல்லா ஏற்பாடு செஞ்சிருக்கீங்களா?
அத்தை, கல்யாணத்துல ஸ்வீட் என்ன இருக்குன்னு கேளுங்க அத்தை. எதுக்குடி? எதுக்குன்னு ஏன் அத்தை கேக்குறீங்க? நம்ம கிட்ட தான் மாங்காய் குல்ஃபி இருக்குல்ல. ஆ பார்வதி, கல்யாணத்துல ஸ்வீட் என்ன வச்சிருக்கீங்க? சாப்பாட்டுக்கு அல்வா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஐஸ்கிரீம். அது என்னடி ஐஸ்கிரீம் ரொம்ப சீப்பா? இப்ப எல்லாருமே கல்யாணத்துல குல்ஃபிய தான் வைக்கிறாங்க. குல்ஃபியா? அது ரொம்ப விலையாச்சே அக்கா. இல்லம்மா, ஐஸ்கிரீமோட கொஞ்சம் அதிகம், அவ்வளவுதான். ஆனா குவாலிட்டி நல்லா தானே இருக்கு. கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாருமே சாப்பிட்டு அற்புதம்னு சொல்லணும். நீ வேணா ஒரு தடவை சாப்பிட்டு பாரு. அப்படியா? சாப்பிட்டு பாக்குறேன். கொஞ்ச நேரம் இங்கே இரு. எங்க தோட்டத்துல விளைஞ்ச மாங்காய் பழத்துல குல்ஃபிய செஞ்சு விக்கிறோம். ஒரு வாட்டி சாப்பிட்டு பாரு, எப்படி இருக்குன்னு சொல்லு. காந்தம்மா வீட்டுக்குள்ள போய் சுட சுட மாங்காய் குல்ஃபிய கொண்டு வந்து பார்வதி அம்மாக்கு கொடுத்தாங்க. பார்வதி அதை சாப்பிட்டு ருசியில மயங்கிட்டாங்க. ஆஹா, இவ்ளோ நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியவே இல்ல காந்தம்மா. என்னோட பொண்ணோட கல்யாணத்துக்கு இதே ஸ்வீட்டை வச்சு யாருமே என்னோட பேரை மறக்காத மாதிரி செய்யறேன். இப்ப சொன்னியே, இதுதான் சரி. உனக்கு எப்ப வேணும், எவ்வளோ வேணும்னு சொல்லு, நானு செஞ்சு வைக்கிறேன். 5000 பேருக்கு வேணும். புதன்கிழமை 12 மணிக்கு கொடுத்தா போதும். அப்ப சரி, நீ இப்போ போயிட்டு வா. அது சரி, இந்த குல்ஃபிய பத்தி உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியறதுக்கு என்ன இருக்கு, எங்க மாங்காய் தோட்டத்துல தானே இத தயாரிக்கிறாங்க. இத தயாரிக்கிறவங்கள எனக்கு நல்லா தெரியும். சரி சரி, ரொம்ப நல்லா செய்ய சொல்லுங்க, சாப்பிட்டவங்க மறக்க கூடாது. சரி சரி, நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன். சாந்தம்மா பிரியாவுக்கு சந்தோஷத்துல என்ன செய்யணும்னே தெரியல. அந்த விஷயத்த சத்யராஜ் ராகுலுக்கிட்ட சொல்லி வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. பெரிய ஆர்டர் வந்த உடனே தன்னோட சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லாம போச்சு. இவங்க நினைச்ச மாதிரி பார்வத்தம்மாவோட மகளோட கல்யாணத்துல மாங்காய் குல்ஃபி ஃபேமஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் சத்யராஜுக்கு கல்யாணத்துல 3 ஆர்டர் வந்து தன்னோட செலவெல்லாம் போய் கையில நல்ல லாபமும் வந்துச்சு. இப்படி வந்த காசுல கூலி ஆளுங்களுக்கு சம்பளம் கொடுத்து எல்லாருக்குமே செட்டில்மெண்ட் பண்ணி கையில கொஞ்சம் காசு மிச்சமாச்சு. மாமியார் மருமகளோட புத்திய ரொம்பவே கௌரவிச்சாங்க. அம்மா தங்கச்சி, ஐடியா நானே சொன்னாலும் அத நல்லபடியா செஞ்சு முடிச்சது நீங்க தான். நீங்க மட்டும் இல்லைன்னா இந்த கல்யாண ஆர்டர் நம்மளுக்கு எப்படி வந்திருக்கும் சொல்லுங்க. அதுக்கு எனக்கு ஐடியா கொடுத்தது யாருன்னு நினைச்சீங்க? என்னோட மருமக தான். இதுல பார்வதியோட பங்கும் இருக்கு. இன்னைக்கு நீங்க எல்லாரும் எனக்கு துணையா இல்லைன்னா என்னோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? எந்த கஷ்டம் வந்தாலும் என்னை தாங்கி பிடிக்கிற குடும்பம் எனக்கு இருக்குன்னு எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு.
பிரியா, இந்த நல்ல நேரத்துல எல்லாருமே நம்ம குல்ஃபிய சாப்பிடலாமா? சரிங்க, எல்லாருக்கும் கொண்டு வரேன். அம்மா, எனக்கு 2 குல்ஃபி வேணும். எதுக்காக உங்களுக்கு கொடுக்கணும்? சுகர் லெவல ஸ்டேட் லெவலுக்கு கொண்டு போறீங்களா? உங்களுக்கு ஒண்ணும் கூட இல்ல. இப்படி குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து அவங்களோட வெற்றிய கொண்டாடுனாங்க. ஒரு ஊருல சுவர்ணா ரவளி அப்படிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே அன்பா அந்யோன்யமா இருந்தாங்க. அத பார்த்து அப்பா மகனான மோகன் ராவ் கிஷோர் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அவங்க ஆபீஸுக்கு போகும்போது, மகனே கிஷோர், ரவளிய நீனு காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து நல்ல வேலை செஞ்ச. ரொம்ப நல்ல பொண்ணு. உன்னோட எண்ணமும் அவளோட எண்ணமும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்பா, ரவளிய பார்க்கும்போது அம்மாவை பாக்குற மாதிரியே இருந்துச்சப்பா. ரவளி நம்ம வீட்டு மருமகானா நம்ம குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொல்லித்தான் ரவளிய எனக்கு ரொம்பவே பிடிச்சி போய் அம்மா சம்மதத்தோட கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். அதுக்குத்தான் உங்ககிட்டயோ மாமியாருக்கேத்த மருமகளை கூட்டிட்டு வரேன்னு சொன்னேன். இப்படி பேசிக்கிட்டே போகும்போது ஆட்டோ ஓட்டுற நாகராஜ் இவங்கள பார்த்து, சார், நீங்க கோவப்படலனா நான் ஒரு விஷயம் சொல்லட்டா? பரவாயில்லப்பா, உனக்கு என்ன தோணுதோ அதை நீ சொல்லு. எங்கேயும் கூட மாமியார் மருமக இவ்ளோ ஒத்துமையா இருக்க மாட்டாங்க. ஆனா எங்க வீட்ல இருக்கிறாங்களே, மாமியாரோட மனச புரிஞ்சு நடந்துக்கிற மருமக, மருமகளோட ஆசைய நிறைவேத்துற அத்தை எங்க வீட்ல இருக்காங்க. இந்த பக்கம் என்னோட பொண்டாட்டி கூட அப்படித்தான். மருமகளை ரொம்பவே புடிச்சு போய் மருமக என்ன கேட்டாலும் அதை இல்லைன்னு சொல்லாம செஞ்சு கொடுத்துருவா. நீங்க அவங்கள பத்தி பேசும்போது எனக்கு அவங்கள பார்க்கணும் போல இருக்கு. எங்க வீட்ல இருக்கிற மாமியார் மருமகளை கூட அவங்களுக்கு காட்டணும். எங்க ரெண்டு பேரையும் நீ கூட்டிட்டு போய் ஆபீஸ்ல விட்டுட்டு ஹைவேல இருக்கிற டாபாக்கு போ. அங்க போனா அந்த மாமியார் மருமகளை பார்க்கலாம். கண்டிப்பா போறேன் சார். அப்படி சொல்லி நாகராஜ் ஒரு ஆபீஸ் முன்னாடி வண்டி நிறுத்தினா. அப்ப அவங்க ஆட்டோல இருந்து கீழே இறங்கி காசை கொடுத்தாங்க. நாகராஜ் அங்கிருந்து கிளம்பி ஹைவேல இருக்கிற டாபா கிட்ட கொண்டு போய் வண்டியை நிறுத்தினா. சுவர்ணா கேஷ் கவுண்டர்ல உக்காந்துருந்தா. மருமக ரவளி கஸ்டமர் என்ன கேக்குறாங்களோ அதை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா.
நாகராஜ் உள்ள வந்து உக்காந்தான். ரவளி அவங்கிட்ட போனா. அண்ணா, என்ன வேணும்? போய் சப்பாத்தி கொண்டு வாமா. அப்படி சொன்ன உடனே ரவளி உள்ள போய் சப்பாத்திய கொண்டு வந்து நாகராஜுக்கு கொடுத்தா. நாகராஜ் சப்பாத்தி சாப்பிட்டுக்கிட்டே மருமக மாமியார் கேஷ் கவுண்டர்கிட்ட பேசுறத பாத்துக்கிட்டு இருந்தான். ரவளி, நீ டாபாவை பாத்துக்கிட்டு இரு, நான் பேங்க் வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வரேன். நான் இருக்கேன்ல அத்தை, நான் வேணும்னா பேங்க்குக்கு போய் பணத்தை கட்டிட்டு வரேன். நீ டாபாவில் இருந்தா சமையலையும் பாத்துக்குவ, கேஷ் கவுண்டரையும் பாத்துக்குவ. ஆனா நான் டாபாவில் இருந்தா ஏதானா ஒரு வேலையைத்தான் செய்ய முடியும். அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டைம் இருக்கும்போது பேங்க்குக்கு போய் பணத்தை கட்டிட்டு வரலாம் அத்தை. சரி அம்மா ரவளி, சரி சரி, போய் உள்ள போய் கஸ்டமரை கவனி. அப்படி சொன்ன உடனே கேஷ் கவுண்டர்கிட்ட இருந்து ரவளி உள்ள போனா. சப்பாத்திய சாப்பிட்ட நாகராஜ் கேஷ் கவுண்டர்கிட்ட வந்து அபூர்ணா கிட்ட, டாபா இவ்ளோ பிஸியா இருக்கும்போது அந்த பொண்ணை எதனால வேலைக்கு வச்சிருக்கீங்க? அந்த பொம்பளை எந்த வேலையும் செய்யறது இல்ல. டாபாக்கு வந்திருக்கிறவங்க கிட்ட கூட அந்த பொம்பளை சரியா பேசுறதே இல்ல. அந்த மாதிரி வேலைக்காரங்க கிட்ட முதலாளியான நீங்க சரிசமமா உக்காந்து பேசணும்னு தேவையில்ல. அவ வேலைக்காரி ஒண்ணு இல்ல, அவ என்னோட மருமக ரவளி. இந்த தாபாவுக்கு நாங்க ரெண்டு பேருமே முதலாளிதான், இங்க யாருமே வேலைக்காரங்க இல்ல. அப்படி சொன்ன உடனே நாகராஜ் கையெடுத்து கும்பிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான். இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. மருமகள் மாமியாரோட இந்த டாபா ரொம்ப நல்லாவே நடந்துகிட்டு இருந்துச்சு. இதனால அவங்களுக்கு கை நிறைய காசும் வந்து அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஒரு நாள் ரவளி அவளோட மகளான மீனாவை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக ரெடி பண்ணி ஹாலுக்கு கூட்டிட்டு வந்தா. மாமியார் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. மோகன் ராவ் கிஷோர் சோப்பால உக்காந்துகிட்டு இருந்தாங்க. அத்தை, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். அப்படி சொன்ன உடனே சுவர்ணா ஹாலுக்கு வந்தா. மீனா, பத்திரமா போயிட்டு வாமா. சரிங்க பாட்டி, நான் போயிட்டு வரேன். டாடி, தாத்தா, பாய். அப்படி சொன்ன உடனே ரெண்டு பேருமே குழந்தைக்கு பாய் பண்ணாங்க. என்னங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நான் வர வரைக்கும் போகாதீங்க. சரிப்பா, நான் முதல்ல ஆபீஸுக்கு கிளம்புறேன். மருமக ஏதோ உங்ககிட்ட பேசணுமா, நீ அப்புறமா வா. ஏங்க, நான் கூட உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், நீங்களும் ஆபீஸுக்கு கிளம்பாதீங்க, இருங்க. ரவளி, நீ பத்திரமா குழந்தைய ஸ்கூட்டில கொண்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துரு. சரிங்க அத்தை. அப்படி சொல்லி ரவளி குழந்தைய கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புனா.
எந்த விஷயத்த பத்தி நீங்க ரெண்டு பேரும் எங்ககிட்ட பேசணும்னு சொல்ற சுவர்ணா? மருமக வருவா இல்ல, அவ வந்த பின்னாடியே பேசலாம். இதுக்கு எதுக்குமா அவ வரணும்? விஷயம் என்னன்னு நீங்களே எங்ககிட்ட சொல்லலாம்ல. அது அத்தை மருமக ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த அப்பா மகனுக்கு சொல்ல வேண்டியதுப்பா. இப்படி அத்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது மருமக ரவளி வந்தா. இதோ ரவளியே வந்துட்டா. விஷயம் என்னன்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்களும் சீக்கிரம் கிளம்பி ஆபீஸுக்கு போவோம். மாமா, என்னங்க, ஹைவேல இருக்கிற நம்ம டாபா ரொம்ப நல்லாவே நடக்குது. ரொம்பவே சந்தோஷம் அம்மா. நீங்க ரெண்டு பேரும் ரியல் எஸ்டேட் பிசினஸ விட்டுருங்க. எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் தேவையில்லாம அலைச்சல்ல அலையறீங்க? சுவர்ணா, நான் ஒரு விஷயத்த சொல்றேன், நீ கவனமா கேட்டுக்கோ. சுவர்ணா, நானும் என்னோட மகன் இருக்கிற வரைக்கும் வேலைக்கு போய் சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருப்போம். சம்பாதிக்காம நாங்களும் சும்மா உக்கார முடியாதுல்ல. அப்படி சொன்ன உடனே சுவர்ணா எதுவுமே பேச முடியாம அமைதியா இருந்தா. அதுக்கப்புறமா மோகன் கிஷோர் வேலைக்கு கிளம்பி போனாங்க. இப்படி அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அதே ஹைவேல இன்னொரு டாபா ஆரம்பமாச்சு. அந்த டாபா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. டேஸ்ட் கூட ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. விலையும் ரொம்ப குறைவாதான் இருந்துச்சு. நாகராஜ் அவனோட பேச்சால ஜனங்களை கவர் பண்ணா. அத பார்த்த மாமியார் மருமக அந்த டாபா கிட்ட போய் அங்க நின்னு இருந்த முதலாளிய பார்த்து மனசார, உங்க டாபா இதே மாதிரி ரொம்ப நல்லா நடக்கணும். ரொம்ப நன்றிங்கம்மா. நீங்க எவ்வளவோ வருஷமா இந்த இடத்துல டாபாவை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. என்னால உங்களுக்கு கஷ்டம் வந்துச்சு. இல்லங்க, எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்ல. காலம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி. எல்லாரும் கஷ்டப்பட்டு தானே வாழ்க்கையை நடத்தணும். நீங்க டாபாவை ஆரம்பிச்சீங்கன்னு எங்களால டாபாவை மூட முடியாதுல்ல. இதெல்லாமே டாபாக்கு வர கஸ்டமருங்க தான் சொல்லணும். அவங்களுக்கு டேஸ்ட் எங்க பிடிக்குதோ அங்கதான் போவாங்க. அப்படி சொல்லி அத்தை மருமக அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள்லயே இவங்களோட டாபாக்கு வர ஜனங்களோட எண்ணிக்கையும் குறைவாச்சு. அதனால இவங்களுக்கு வியாபாரம் இல்ல. வியாபாரம் செய்ய முடியாம அவங்களுக்கு லோன் கட்ட கூட ரொம்பவே கஷ்டமாச்சு. இந்த மாதிரி நிலைமையில நம்ம எப்படிமா லோன் கட்டுறது? நான் கூட அத பத்தி தான் யோசிக்கிறேன் அத்தை. இவரும் மாமாவும் வேலைக்கு போறதுனாலதான் நம்ம ரெண்டு நேரம் வயிறு நிறைய சாப்பிடுறோம். ஆமாமா, நாம கூட அவங்க கிட்ட பணத்தை அதிகமா செலவு பண்ணாதீங்கன்னு சொல்லணும். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது மீனா ஒரு கூடை நிறைய வெண்டைக்காவை எடுத்துக்கிட்டு வந்தா. ஒரு டேபிள் மேல கூடையில இருக்கிற வெண்டைக்காயை எடுத்து வீட்டை கட்டிக்கிட்டு இருந்தா. மாமியார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த ரவளி அவளோட பார்வை வெண்டைக்காயில வீடு கட்டுற மீனா மேல போச்சு. அத்தை வாங்க, மீனா கிட்ட போலாம்.
ஏமா என்னாச்சு? மீனா என்ன பண்றான்னு பார்க்கலாம். அப்படி பேசிக்கிட்டே அத்தை மருமக ரெண்டு பேரும் மீனா கிட்ட போனாங்க. மாமியாரான சுவர்ணா கூட மருமக சொன்ன உடனே எதுவுமே கேட்காம அவ கூட போனாங்க. மீனா வெண்டைக்காயில வீட்டை கட்டுறத பார்த்து ரவளியும் சுவர்ணாவும் அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு பாராட்டினாங்க. என்னோட தங்க மகளே, வெண்டைக்காயில ரொம்ப அழகா நீ வீடு கட்டியிருக்க. ஆமா என் செல்லமே, வெண்டைக்காயில நீங்க ரொம்ப அழகா வீடு கட்டிருக்கீங்க. அது சரி, இந்த வெண்டைக்காய் எங்க இருந்து கிடைச்சிச்சு? பாட்டி, அங்க வயல்ல நிறையவே வெண்டைக்காய் இருக்கு பாட்டி. அப்படி சொல்லி மீனா அவளோட அம்மா ஆயாவை கூட்டிக்கிட்டு வெண்டைக்காய் இருக்கிற இடத்துக்கு போனா. அந்த இடத்துல நிறைய வெண்டைக்காய் கொட்டி இருக்கிறத பார்த்து மாமியார் மருமக ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. மார்க்கெட்ல வெண்டைக்காய்க்கு சரியான விலை இல்லைன்னு யாரோ விவசாயி தான் இங்க கொண்டு வந்து கொட்டி இருக்கணும். ஆமாமா அத்தை, எனக்கு இந்த வெண்டைக்காவை பார்க்கும்போது ஒரு யோசனை தோணுது. என்னம்மா அது? மீனா வெண்டைக்காயில வீட்டை கட்டுன மாதிரி நம்ம கூட இந்த வெண்டைக்காய கொண்டு போய் டாபாவை டெக்கரேட் பண்ணலாம். பாக்குறவங்க கூட வெண்டைக்காயில வீடா, வரேவா அப்படி சொல்லி உள்ள வந்து பாப்பாங்க. மருமக சொன்ன உடனே மாமியார் கூட எதுவுமே பேசாம ஒத்துக்கிட்டாங்க. இப்படி மூணு பேரும் அங்க இருந்த வெண்டைக்காவை எடுத்துக்கிட்டு அவங்களோட டாபாவுக்கு கிளம்பி போனாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த டாபா வெண்டைக்காய் டாபாவா மாறிடுச்சு. மம்மி, வெண்டைக்காயில டாபா ரொம்ப சூப்பரா இருக்கு. மீனா சொன்னதை கேட்டு அத்தை மருமக ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. மாமியார் மருமகளோட வெண்டைக்காய் டாபாவுக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறோம் அப்படின்னு ஒரு போர்டு கூட போட்டாங்க. அதுக்கப்புறம் மாமியார் மருமகளோட டாபாவுக்கு ரொம்பவே ஜனங்க வந்து அவங்க வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துச்சு. இதனால அவங்க சந்தோஷப்பட்டாங்க.